பைரவா, நீ ஏன் ஒரு படைப்பாளி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. படைப்புங்கிறது என்ன? இறை நம்மளை படைத்ததே ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், ஒரு சந்தோஷமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். படைப்பாளி அப்படிங்கிறது ஒன்றை உருவாக்குறதா படைப்பாளின்னு சொல்கிறோம். அடுத்ததை பார்த்து அடுத்தது போல் நம்ம செய்கிறது படைப்பாளி கிடையாது. எதை நாம் தனி தத்துவமாக தனி நிலையாக உருவாக்குறோமோ அதை படைப்பாளின்னு சொல்கிறோம். உன் சுய சிந்தனையில் எண்ணத்தை சிந்தித்துப்பார், அதே படைப்பில் கொண்டு போய்விடும். நாம் ஒரு படைப்பாளியாக உருவாக முடியும். அடுத்தவங்களுடைய விஷயங்கள், ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு நூல் ஆலை போடுறோம் அப்படின்னா அது அடுத்தவங்க எல்லாரும் பண்ணுறது தான். இது வந்து தொழில், தொழில் சார்ந்த விஷயம் அல்லது. அந்த தொழில் சார்ந்த விஷயத்திலேயே நம்ம அதை எப்படி ஒரு படைப்பாளி ஆக்குறோம், அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறோம், அதுதான் நம்மளுடைய சுய சிந்தனையில் வரக்கூடிய படைப்புன்னு சொல்கிறோம். உன் உணர்வுகளை, ஆத்மாக்களை ஒரு பலப்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஒரு படைப்பாளியை உருவாக்கிட்டே இருக்கிறோம். ஒரே விஷயத்தை நேற்று பண்ணுறோம், இன்றைக்கி பண்ணுறோம், நாளைக்கு பண்ணுறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உருவாக்கங்கள் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு கார் இருக்குது அப்படின்னா, ரெண்டு கார் டிரைவர் இருக்காங்க, ரெண்டு டிரைவர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு டிரைவர் ஒரே மாதிரி வாகனம் ஓட்டுறதில்ல. எல்லா ரெண்டு பேரும் கீர் போடுவாங்க, ரெண்டு பேரும் பிரேக் போடுவாங்க, ரெண்டு பேரும் எக்ஸலேட்டர் போடுவாங்க. ஆனால் இவர் ஓட்டுறதுக்கும் அவர் ஓட்டுறதுக்கும் வேறுபட்டு இருக்கும். அவங்கவுங்க திறனில் அவங்கவுங்க ஒரு படைத்து கொண்டுட்டு போகிறாங்க. நாம் ஒரு படைப்பாளின்னு சொல்கிறோம். அந்த படைப்பு எங்கிருந்து வருது? உன் சிந்தனையிலிருந்து தான் உன்னுடைய படைப்பே வருது. உருவாக்கக்கூடியதாக ஒரு படைப்பு. அவன் ஒரு படைப்பாளிப்பா, உருவாக்கிட்டான்ப்பா அப்படின்னு சொல்கிறான். உன் எண்ணத்தை, உன் செயல்பாட்டை, உன் நோக்கத்தை நேர்கோட்டில் சிந்திச்சு ஒரு உருவாக்கத்தை பண்ணி பார்த்து பண்ணிக்கிட்டே போங்க. அப்படி பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாளியாக வந்துடலாம். நம்ம யாரும் நேர்கோட்டில் போகிறதில்ல, எண்ணத்தை நேர்கோட்டில் நம்ம வச்சுக்கிறதில்ல. ஒன்றை உருவாக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, படைக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அதை நம்ம செயல்படுத்துறது தான் நம்மளுடைய உள் இருக்கக்கூடிய ஆத்மானுடைய திறன். அந்த திறனை எப்போ ஒரு எண்ணத்தை, ஒரு விஷயங்களை கையில் எடுத்து அதை சுற்றிக்கிட்டே அதை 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 நோக்கி பயணம் செய்கிறோமோ நீங்கள் ஒரு மிகப்பெரிய படைப்பாளியாக வந்துடுவீங்க.